துரியோதனன் கௌரவர்களின் படை தளபதியாக நியமித்த பீஷ்மர், துரோணர், சல்லியன் ஆகிய மூவருக்கும் பாண்டவர்கள் மீது அதீத அன்பு இருப்பதும், மனதிற்குள் அவர்கள் மூவரும் பாண்டவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள் என்பதும், கர்ணனுக்கு கிடைத்த மூன்று சாபங்கள் பற்றியும் யுத்தம் துவங்குவதற்கு முன்பே தெரியும். தெரிந்திருந்தும் துரியோதனன் அவர்களை தனது படையின் தளபதிகளாக நியமித்ததற்கான காரணம் யுத்த வியூகம்தான். அந்த வியூகங்கள் என்னவென்று பார்க்கலாம். முதலில் பீஷ்மர். யுத்த களத்தில் பீஷ்மர் விதித்த அத்தனை நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு கங்கையின் மைந்தனை தனது படையின் தளபதியாக நியமித்ததற்கு இரண்டு காரணம் இருந்தது. முதல் காரணம், பிதாமகர் பீஷ்மர் குருகுலத்தின் சக்தி வாய்ந்த அதிக அளவில் அனுபவமும் திறமையும் கொண்ட போர் வீரனாக இருந்தார். பீஷ்மரின் குரு பரசுராமரால் கூட பீஷ்மரை தோற்கடிக்க முடியவில்லை. அம்பையின் காரணமாக பீஷ்மருக்கும் பரசுராமருக்கும் இடையில் யுத்தம் நடந்தபோது இருவராலும் ஒருவரை ஒருவர் தோற்கடிக்க முடியாமல் பல நாட்களாக தொடர்ந்து இருவருக்கும் இடையில் யுத்தம் நடந்தது. இந்த யுத்தம் முடிவற்ற யுத்தமாக மாறிவிடக்கூடாது என்று எம்பெருமான் சிவனே நேரில் வந்து அவர்கள் சண்டையை தடுத்தார். அந்த அளவிற்கு பீஷ்மர் திறமையானவர். பீஷ்மரின் அந்த திறமையின் மீது நம்பிக்கை வைத்துதான் துரியோதனன் அவரை தனது படையின் தளபதியாக தேர்ந்தெடுத்தான். இரண்டாவது காரணம், பீஷ்மருக்கு பாண்டவர்கள் மீது அன்பு இருப்பதைப் போல் பாண்டவர்களுக்கும் பீஷ்மர் மீது பாசமும் மரியாதையும் இருந்தது. அர்ஜுனனுக்கு பீஷ்மர் மீது இருக்கும் பாசத்தினால் அர்ஜுனன் தன் முழு பலத்தையும் யுத்த களத்தில் பயன்படுத்த மாட்டான். மனதளவில் அர்ஜுனன் பலவீனமாக இருப்பான் என்று புத்திசாலித்தனமாக சிந்தித்து பீஷ்மரை தளபதியாக வேண்டும் என முடிவெடுத்தான் துரியோதனன். துரியோதனன் பீஷ்மரை தளபதியாக தேர்ந்தெடுத்தது தவறாக போகவில்லை. தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் நடந்த யுத்தத்தில் கௌரவர்கள் தரப்பில் படை தளபதியாக இருந்தவர்களில் அதிக நாட்கள் தளபதியாக நீடித்து இருந்தவர் பீஷ்மர் மட்டும்தான். பீஷ்மர் படை தளபதியாக இருந்த முதல் பத்து நாட்களில் துரியோதனன் நினைத்தது போலவே அர்ஜுனன் பீஷ்மரை எதிர்த்து தன் முழு பலத்தையும் பயன்படுத்தாததால் கௌரவர்கள் தரப்பில் குறைந்த அளவு உயிர் சேதமும் பாண்டவர்கள் தரப்பில் அதிக அளவு சேதாரமும் உயிர் சேதமும் ஏற்பட்டது. அந்த வகையில் பார்த்தால் துரியோதனன் பீஷ்மரை தனது படை தளபதியாக தேர்ந்தெடுத்து மிகவும் புத்திசாலித்தனமான செயலைத்தான் செய்துள்ளான். அடுத்ததாக துரோணர். துரோணர் பாண்டவர்களின் மீது அன்பு கொண்டிருந்தாலும் துரியோதனன் அவரை தளபதியாக தேர்ந்தெடுத்ததற்கான காரணம், தன்னை போல் பாண்டவர்களும் துரோணரின் சீடர்கள் என்பதால் துரோணரும் அர்ஜுனனை மனதளவில் பலவீனப்படுத்துவார் என்று நினைத்துத்தான் அவரை தன் படை தளபதியாக தேர்ந்தெடுத்தான். கங்கை மைந்தன் பீஷ்மர் அளவிற்கு துரோணர் சிறந்த தளபதியாக செயல்படவில்லை. ஆனாலும் அவர் சிறந்த போர் வீரனாக செயல்பட்டார். பீஷ்மர், கர்ணன், அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார், பாக்தத்தனை தவிர்த்து கௌரவர்கள் தரப்பில் அதிக அளவில் திவ்ய அஸ்திரங்களை வைத்திருந்தவர் துரோணர் மட்டும்தான். துரோணரும் பாண்டவர்களை மனதளவில் பலவீனப்படுத்தினாலும் பீஷ்மர் அளவிற்கு துரோணரால் பாண்டவர்களை தளர்ச்சி அடைய செய்ய முடியவில்லை. ஆனாலும் துரோணர் தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி சண்டையிட்டதால் பீஷ்மரை விட அதிக அளவில் பாண்டவர்கள் தரப்பிற்கு சேதாரத்தை விளைவித்தார். அர்ஜுனன் மகன் அபிமன்யு, விராடத்தின் மன்னன் விராடன், துருபதன் என பல சிறந்த வீரர்கள் மரணமடைய துரோணர் வகுத்த யுத்த வியூகங்கள் முக்கிய காரணமாக இருந்தது. பீஷ்மரை போல் துரோணர் பாண்டவர்கள் மீது யுத்த களத்தில் ஒருபோதும் மென்மையை காட்டவில்லை. பாண்டவர்களுடன் கடினமாகத்தான் யுத்தம் செய்தார். அதனால் துரோணரை தன் தளபதியாக தேர்ந்தெடுத்ததும் துரியோதனன் செய்த சிறப்பான யுத்த வியூகம்தான். மூன்றாவதாக கர்ணன். கர்ணனுக்கு சாபங்கள் இருப்பதும் கர்ணன் தன் உயிர் கவசத்தை இந்திரனுக்கு தானம் செய்துவிட்டான் என்பதும் துரியோதனனுக்கு தெரியும். இருந்தாலும் துரியோதனன் கர்ணன் திறமையின் மீது இருந்த நம்பிக்கையாலும் கர்ணன் தன் உயிர் நண்பன் என்பதால் தன்னை ஒருபோதும் தோல்வியடைய விடமாட்டான் என்றும் துரியோதனன் முழு மனதாக நம்பியதால் கர்ணனை தன் படை தளபதியாக தேர்ந்தெடுத்தான். கர்ணன் தலைமையில் துரியோதனனுக்கு வெற்றிகள் அதிக அளவில் கிடைக்கவில்லை. அதே சமயம் துரியோதனன் தரப்பில் வீழ்ச்சிகளும் அதிக அளவில் ஏற்படவில்லை. கர்ணன் துரியோதனன் தரப்பை பலவீனம் அடைய விடாமல் தடுத்து வந்தான். இந்த முறை துரியோதனன் சிறப்பாக வியூகத்தை செயல்படுத்தவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நான்காவதாக சல்லியன். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் துரியோதனன் கர்ணன் இறந்த பின்பு சகுனியைத்தான் தனது படை தளபதியாக தேர்ந்தெடுக்க முடிவு செய்தான். ஆனால் சல்லியனின் மத்ர நாட்டு படைகள் தான் பதினெட்டாம் நாள் யுத்தத்தில் அதிக அளவு எண்ணிக்கையில் வீரர்களை கொண்டிருந்தது. அதனால் சல்லியன் படை தளபதியாக இருந்தால்தான் வீரர்கள் சிறப்பாக யுத்தத்தில் செயல்படுவார்கள். அதனால் நீ சல்லியனை தளபதியாக நியமித்துவிடு என்று சகுனியே சொல்லியதால் துரியோதனன் சல்லியனை தளபதியாக தேர்ந்தெடுத்து விட்டான். துரியோதனன் இம்முறை செய்த வியூகம் மிகவும் தவறாக முடிந்துவிட்டது. சல்லியனுக்கு பதில் துரியோதனன் அஸ்வத்தாமனை தேர்ந்தெடுத்திருந்தால் பாண்டவர்கள் தரப்பில் அவர்களுக்கு அரணாக கிருஷ்ணர் இருப்பதால் கௌரவர்களுக்கு வெற்றி கிடைக்காமல் போனாலும் ஐந்து பாண்டவ சகோதரர்களும் உயிர் பிழைத்திருக்க மாட்டார்கள். அர்ஜுனனை தவிர்த்து மற்ற நான்கு பாண்டவ சகோதரர்களும் அஸ்வத்தாமனால் கொல்லப்பட்டிருப்பார்கள். ஆனால் துரியோதனன் அஸ்வத்தாமனை தளபதியாக தேர்ந்தெடுக்காமல் பெரிய தவறை செய்துவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் மக்களே துரியோதனன் உண்மை தெரிந்தும் அந்த நால்வரை தன் படையின் தளபதியாக தேர்ந்தெடுத்ததற்கான காரணங்கள். இதுபோல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.